வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 66, இயற்கை பொருட்களை விரும்பி உண்போம். இதுதாங்க இன்றைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையுடைய தலைப்பு. இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம எப்படியெல்லாம் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கை பயணத்தை 90, 100, 120 வயசு வரைக்கும் கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கங்களை, ஹேபிட்ஸை பார்த்துட்ருக்கோம். அதில் இயற்கை பொருட்களை விரும்பி அதையே ரெகுலராக எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய உடல் அதோடைய கட்டமைப்புலையும் அதுக்கு தேவையான சத்துக்களும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் லைஃப்பில் போயிட்டுருக்க முடியும். நம்ம இன்னைக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையை விட்டு விலகி ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய பொருட்களை உண்றது தான். ஆர்டிஃபிஷியல் சுகர், ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய பிஸா, பர்கர், அப்புறம் ஜங்க் ஃபுட்ஸு, அப்புறம் நிறைய ரெடிமேட் ஐட்டம், ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், அப்புறம் ரெகுலராக சுகரே சாப்பிட்றது, அப்புறம் காஃபி டீயில் அதிகமாக சுகர் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஃபிஷியலாக இயற்கைக்கு மாறாக நம்ம கெமிக்கல்ஸை, அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துறதுனால தான் நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்பும் அதோடைய பிரச்சனைகளை சந்திக்குது. நம்ம உடல் இயற்கையோடு சேர்ந்து இயைந்து இருந்ததுன்னா அது உங்களுடைய ஆரோக்கியத்தை அந்த அளவுக்கு கொண்டு செல்லும். நீங்கள் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைச்ச பொருட்களை மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு அந்த டைமில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஃபுட்ஸ் எதுவும் வரல. இந்த 50 வருஷமாக தான் இந்த செயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களின் ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. இப்படி செயற்கையாக கொடுக்கப்பட்ட பொருட்களின் ஆதிக்கத்தினால்தான் அத்தனை வியாதியும் மனிதனுக்கு வந்தது. அதனால் ஆஸ்பத்திரிகள் அதிகமாயிடுச்சு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் இல்லை, ஃபார்மசிட்டிக்கல்ஸு, மெடிக்கல் ஷாப்ஸு இதெல்லாம் அதிகமானதுக்கு மெயின் காரணம் இயற்கையான பொருட்களை விட்டு செயற்கை அல்லது ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்ஸை, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்டதுனால அதனால் சைடு எஃபெக்ட்ஸு, அதனால் பிளட் ப்ரெஷர், அதனால் டயபெட்டிஸ், அதனால் கேன்சர் மாதிரி வியாதிகள். மற்ற ஒவ்வொரு வியாதிக்கும் இந்த கெமிக்கல் பேஸ்டு செயற்கையான நிறமூட்டிகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட உணவுகள்னால்தான் இந்த பிரச்சனைகள். நீங்கள் இன்றைக்கும் மலை வாசஸ்தலங்கள் இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருப்பாங்க. அந்த பழங்குடியினரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக வியாதியே பெருசாக வந்த மாதிரி தெரியாது. ஏன்னா மேக்சிமம் வராது. ஏன்னா அவங்க இயற்கையான பொருட்களை தான் சாப்பிட்றாங்க. காடுகளில் கிடைக்கக்கூடிய கனிகள், பழங்கள், கிழங்குகள், இது எல்லாம் தான் அவங்களுடைய உணவு. சுத்தமான நீர், சுத்தமான காற்று, இது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அதிகப்படுத்தி இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை சூழலை இயற்கையாக வச்சிட்ருக்கு. ஆனால் நம்ம ஒரு சிட்டி லைஃப் மட்டுமில்லை, நார்மலாக இன்னைக்கு எல்லா பக்கம் பரவலாகவே ஒரு ப்ரெஸ்டீஜ் அப்படிங்கிற பேர்லேயோ அல்லது நாகரிகம் அப்படிங்கிற பேர்லேயோ நிறைய வந்து டிஃபன் அப்படின்னா அது ஒரு வகையான டிஃபன், தென் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, சுகர் வந்து ஆர்டிஃபிஷியல், அதாவது ஒயிட் சுகர் இருக்கக்கூடிய அனைத்து சுகர்ஸு, இது எல்லாமே உடலில் பலவீனமாக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் ஒரு சின்ன ஒரு கிருமி உள்ளுக்குள்ளே பாடிக்குள்ளே போயிட்டாலே அது என்ன ஆகுது தெரியுங்களா? பாடி அக்செப்ட் பண்ணாது. அப்படி பண்ணாதனால தான் உங்களுக்கு காய்ச்சல் வருது, சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு. அதே மாதிரி தாங்க ஒரு கெமிக்கல் உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம பாடி சிஸ்டம் அதை வந்து டாலரேட் பண்ண முடியாது. அதனால தான் அது சிம்டம்ஸாக நிறைய வெளிப்படுத்துது. அந்த சிம்டம்ஸ் தான் வியாதிகள். அதை நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா அந்த சிம்டம்ஸ் ஏதோ ஒரு தலை வலிக்குதுனாலே ஏதோ அந்த பாடிக்கு அந்த கெமிக்கலோ அந்த ஃபுடோ பிடிக்கல. வயிற்றுல சில பேர் இந்த பொருள் சாப்பிட்டதுனால எனக்கு வயிற்று வலி, எனக்கு வந்து வயிறு ஒரு மாதிரி இருக்குது, நெஞ்செரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். வாய்வு. ஸோ ஏன்னா இந்த கெமிக்கல் பேஸ்டு அல்லது வந்து ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய உடல்நிலையை கண்டிப்பாக மேம்படுத்தாது, அது குறைக்கத்தான் செய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிபி ஆகட்டும், டயபிட்டிஸ் ஆகட்டும், கேன்சர் மாதிரி வியாதி ஆகட்டும், வேறு எந்த மாதிரி வியாதிகள் ஆகட்டும், நீங்கள் நுரையீரல் சம்மந்தமான வியாதிகளை இன்றைக்கி அதிகமாகிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி செயற்கை அதிகமாயிடுச்சு. அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், சீசனல் ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி கிழங்கு வகைகள், அப்புறம் பானங்கள், இயற்கை பானங்கள், இது எல்லாமே வந்து ரெகுலராக நம்ம எடுக்கிறோமான்னு செக் பண்ணால் அது இல்லை. நம்ம வந்து ரெஃப்ரிஜரேஷன் அதிகமாயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் தான் அதிகமாயிடுச்சு. எதனால் அப்படின்னா மெக்கானிக்கல் லைஃப். நம்மளுடைய லைஃபே வந்து ஒரு மெக்கானிக்கல் லைஃப் மாதிரி ஆயிடுச்சுங்க. காலையில் 9 to 6 work போகிறது, தென் வர்றது, நைட்டு டிஃபன் ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜிலிருந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்கன்னா வந்து ஏதோ ஃபாஸ்ட் ஃபுட்டை அல்லது ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்துக்கொண்டு அந்த ஃபுட்டை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ஹீட் பண்ணி அல்லது ரீஹீட் பண்ணி சாப்பிட்டுறாங்க. இப்படி சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து உடலுக்கு நம்ம கெடுதல் செய்து கொண்டு இருக்கிறோம். எவ்வளவு தூரம் ரெஃப்ரிஜரேஷன் பண்ணி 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 நம்ம சாப்பிட சாப்பிட அந்த பொருட்கள் வந்து ரீஹீட் ஆகுது, அந்த ஆயில் கண்டென்ட் வந்து பல மடங்கு அதிகமாகுது. அதே நேரத்தில் அந்த ஃபுட்டுடைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ ரொம்ப டவுன் ஆகிடுது. ஸோ இது வந்து இயற்கைக்கு மாறாக நம்ம ஆர்டிஃபிஷியலாக பண்ணக்கூடிய பொருள். ஆனால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை 3 நேரம் ரெகுலராக சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு அந்த காலத்தில் அந்த ஆயுட்காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 100, 120, 140 வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. நீங்கள் சவுதியில் ஒரு 143 வயசு வரைக்கும் இருந்த ஒரு வயதானவர் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பைரி ஆயிட்டார்னு ஒரு நியூஸ். அந்த 143 வயசு இருந்தவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வாழ்க்கையே இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை தான். அந்த இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையில் அவங்கெல்லாம் டேட்ஸ் அதிகமாக எடுத்துக்குவாங்க. டேட்ஸு, வாட்டர் மட்டுமே அதிகமாக ஃபாஸ்டிங், டேட்ஸு, வாட்டர். மற்றபடி அவங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை, இயற்கையான பொருட்களை கொண்ட வாழ்க்கை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெஃப்ரிஜரேஷன் பண்ணுறோம், ரீஹீட் பண்ணுறோம், சாப்பிட்றோம், ஆயில் அதிகமாகுது, அப்புறம் அந்த கெமிக்கல் அதிகமாகுது. அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஊறுகாயிலிருந்து எந்த ஒரு கடையில் கிடைக்கக்கூடிய பேக்கெட் பண்ண பொருட்கள் அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணினா அது சீக்கிரம் ஸ்பாயில் ஆகிடும், கெட்டு போயிடும். ஸோ கெட்டு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு கமர்ஷியலாக அது நஷ்டம். அதனால் எல்லா விதமான அடைக்கப்பட்ட ஃபுட்டு எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். ஸோ அது என்னென்னா உங்கள் பாடி சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அதுதான் வேறு விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. நீங்கள் ஐஸ்கிரீமோ அல்லது வாட்டர் கூல்ட்ரிங்க்ஸோ வேறு விதமான பானங்களோ, இயற்கைக்கு மாறான பானங்கள், செயற்கையாக தயாரிக்கக்கூடிய பானங்களை குடித்தா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கோல்டு அட்டாக் ஆகிடுது. ஏன்னா it's like a allergic reaction. இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து இமிடியட்டாக பாடி வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால தான் அந்த பாடி தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அந்த காய்ச்சலை உண்டு பண்ணுது, சளியை உண்டு பண்ணுது, இருமலை உண்டு பண்ணுது. நம்ம பாடிக்கே பாதுகாக்கக்கூடிய மெக்கானிசம் இருக்குது. அப்படி மெக்கானிசம் இருக்கிறதுனால தான் அது தன்னை பாதுகாத்துறதுக்காக அந்த இருமலாகவும் காய்ச்சலாகவும் அல்லது மோஷனாகவும் வாமிட்டாகவும் அது தன்னுடைய ரியாக்ஷன்ஸை காமிக்குது. எப்பவுமே இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் மேக்சிமம் வராது. ஆனால் செயற்கையாக நம்ம சாப்பிடக்கூடிய அது பீஸா இருக்கட்டும், பர்கர் ஆகட்டும், அல்லது கடையில் கிடைக்கக்கூடிய பாக்கெட் உணவுகளாகட்டும், பேக்கரி உணவுகளாகட்டும், அல்லது வந்து நம்ம சவர்மா மாதிரி கடைகளை, ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களாகட்டும், இது எல்லாமே உடலில் ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அது உடலுக்கு ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும். மனிதன் காலங்காலமாக இயற்கையாக கிடைச்ச பழங்களை ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிச்சிருக்கான். காய்கறிகளை, பழங்களை, அதே நேரத்தில் கிழங்குகளை, இது எல்லாம் உடலுக்கு ஒத்துக்குமா, இது எல்லாம் எதெல்லாம் தேவை அப்படிங்கிறத மனிதன் வந்து தன்னுடைய பரிணாம வளர்ச்சியில் தொடர்ந்து கண்டுபிடிச்சு நமக்கு கொடுக்கப்பட்ட வரம் தான் வந்து இயற்கை பொருட்கள். இதை நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளவு அழகாக செஞ்சிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தி உடையது. இன்னைக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கை பற்றி பேசுகிறோம், ஆவாரம்பூவை பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு பொருளும், நாவல் பழத்தை பற்றி பேசுகிறோம், இலந்தை பழத்தை பற்றி பேசுகிறோம். ஸோ இது எல்லாமே பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள் எல்லாமே மனிதனுக்கு இயற்கையான சத்துக்கள் கொண்டது. நீங்கள் ஒரு செவ்வாழையாகட்டும், ஒரு பப்பாளி பழமாகட்டும், ஒரு அவக்கோடான்னு சொல்லக்கூடிய பழங்களாகட்டும், இந்த மாதிரி திராட்சை, எலும்புச்சம்பழம், இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்களில் நீங்கள் குடிக்க குடிக்க, சாப்பிட சாப்பிட சத்துக்கள் நிறையா கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு எந்த தீங்கும் அது செய்வதில்லை. அப்போ நம்ம எந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா நம்ம இயற்கையான பொருட்களையே அதிகமாக நம்ம உடலுக்கு பழக்கப்படுத்தணும். அது ஒரு ஹேபிட்டாக பழக்கப்படுத்தணும். அப்படி வந்து செயற்கையாக ஃப்ரிட்ஜில் அதிகமாக வச்சு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சுகர் ஐட்டம் அதிகமாக இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, வேறு விதமான ஆர்டிஃபிஷியலாக கெமிக்கல் சேர்ந்த பொருட்கள், அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு, பானங்கள், இதையெல்லாம் வந்து தவிர்க்காதான் நம்ம உடலை நம்ம சரியான விதத்தில் கட்டமைக்க முடியும். அப்படி கட்டமைச்சால்தான் நம்ம வாழ்வியல் முறையிலேயே அது நம்ம கொண்டு வந்தோம்னா தான் நம்ம வாழ்க்கை பயணம் 90, 100, 120 வயசு வரைக்கும் கொண்டு செல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் அந்த 60, 70, 80களில் வருது அதிகமாக. அந்த 60, 70ங்கிறதுல என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னா, நம்ம தொடர்ந்து மைக்ரோ லெவலில் உள்ளே கொண்டு போய் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறது தான் அது பிரச்சனையாக மாறி உடலுக்கு வியாதிகளை கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஏன்னா நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாடு தான் நமக்கு மருந்து. அதைத்தான் உணவே மருந்து, ஃபுட் is medicine அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உணவே மருந்துங்கிற முறையில் நம்ம சாப்பாட்டை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம உடலில் வந்து அதுக்குரிய தன்மை வந்து இயற்கையான பொருட்களை சேர்த்தும் போது தான் கிடைக்கும். செயற்கையான பொருட்களையோ ஜங்க் ஃபுட்ஸையோ சுகரி ஐட்டத்தையோ கூல்ட்ரிங்க்ஸையோ இதெல்லாம் அதிகமாக சேர்த்த சேர்த்த உடல் அதை ஒத்துக்காது. நீங்கள் என்னதான் திணிச்சிங்கன்னாலும் உங்களுக்கு இன்டைஜஷன் பிரச்சனை வரும், ஒரு அசிடிட்டி பிரச்சனை வரும், மோஷன் இஷ்யூஸ் வரும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கணும்னா அந்த இயற்கைக்கு மாறினா தான் இது உங்களுக்கு அந்த 60, 70களில் வரக்கூடிய பிரச்சனை வராமல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை 100, 120 வயசு வரைக்கும் கொண்டு போக முடியும். நீங்கள் இயற்கையாக ஒரு பப்பாளி சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உங்கள் இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு செவ்வாழை ஆகட்டும், செவ்வாழையும் அல்லது மற்ற வாழைப்பழங்களை சாப்பிடும்போது பிளட் ப்ரெஷர் குறையும். அதே வந்து மற்ற ஆர்டிஃபிஷியலாக வந்து ஜங்க் ஃபுட்ஸோ ஐஸ்கிரீம்ஸோ அல்லது வந்து கார உணவுகளையோ அதிகமாக கெமிக்கல் சார்ந்த உணவுகளை சேர்த்தும் போது பிபி அதிகமாகும். ஸோ ஒரு பக்கம் பழங்கள் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து பிபியை குறைக்குது. ஆனால் ஆர்டிஃபிஷியலாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு நம்ம என்ன பண்ணுதுன்னா பிபியை அதிகப்படுத்துது. ஒரு பக்கம் பிளட் சுகரை குறைக்கக்கூடிய ஆவாரம்பூ மாதிரியோ அல்லது வந்து முருங்கை இலை, முருங்கைப்பூ, இதெல்லாம் வந்து பிளட் ப்ரெஷர் மட்டுமில்லை, டயபெட்டிஸையும் குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. நாவல் பழமாகட்டும், இலந்தை பழமாகட்டும், பாவக்காய் ஆகட்டும், இதெல்லாம் டயபெட்டிஸை குறைக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய white sugar, white salt, then white rice, அப்புறம் ரெஃப்ரிஜரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து பொருட்களும், அதே மாதிரி packed foods, junked foods, so artificial foods, இது எல்லாமே உங்களுடைய டயபெட்டிஸை அதிகரிக்கும், உங்களுடைய பிபி அதிகரிக்கும், மற்ற வியாதிகளுக்கு, உடல் நலம் சார்ந்த வியாதிகளுக்கு அது ஒரு அமைப்பாக அமைந்துவிடும். இதுதான் இந்த 60-70கள் எல்லாம் வந்து வியாதியாக, அந்த சாப்பாடு தான் வியாதியாக மாறி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து உங்களுக்கு ஒரு அசௌகரியத்தை கொடுத்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறதுக்கு, அப்புறம் சில பேர்த்துக்கு அதே ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறி இறுதி பயணமாக மாறிடுது. அதனால் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம ஒரு சபதம் ஏற்றுக்கணும், ஒரு எய்ம் வச்சுக்கணும். என்னன்னா maximum as reasonable as possible, எவ்வளவு தூரம் இயற்கை சார்ந்த பொருட்களை விரும்பியும் சாப்பிடணும், அதே ஒரு மேண்டிட்டரியாகவும் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்க வச்சுக்க உங்களுடைய உடலில் எந்த பிரச்சனையும் மேக்சிமம் வராது. நீங்கள் சுகரை கொடுத்து அழுத்தலை, சால்ட்டை கொடுத்து அழுத்தலை, அல்லது வேறு பொருட்களை ஆர்டிஃபிஷியல் பொருட்களை வச்சு உங்களை அழுத்தலை, சாதாரண இயற்கையாக கொடுக்கக்கூடிய நெல்லிக்காய், இயற்கையாக கிடைக்கக்கூடிய பூண்டு, இயற்கையாக கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் அழகாக சாப்பிடலாம். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு நேரம் ஒரு முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கலாம், ஒரு நேரம் பழங்களை எடுத்துக்கலாம், ஒரு நேரம் சரியான விதத்தில் இமிடியேட்டாக ஆட்டி வைத்து சாப்பிட்ட இட்லியை சாப்பிட்லாம். இட்லி மாவே வந்து பல தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது அட்வைசபிள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய இந்த junk foods, sugary foods, salt, அதிகமாக சால்டடு ஃபுட்டு, அதிகமான ஒயிட் சுகர் இருக்கக்கூடிய பொருட்களும், அதே மாதிரி அதனால் செய்யப்பட்ட பலகாரங்களும், இது எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இதை அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். இயற்கையான பழங்களையும் காய்கறியும் கிழங்குகளையும் நம்ம உணவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாடிஃபை பண்ணி எடுத்துக்கொண்டால் அதுவே வந்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக மாற்றினோம்னா தான் அது எந்த வயசுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தாலும், இந்த வயசுலேருந்து எப்படி நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறோம், டெய்லி வாக்கிங் போகிறோம், அதே மாதிரி தண்ணி குடிக்கிறது எப்படி நம்ம ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்கிறோமோ, இதையும் இயற்கையான காய்கறிகள், பழங்கள், கிழங்குகளையும் டெய்லி 3 வேளை அட்லீஸ்ட் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் 120 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதிகமாக ஹாஸ்பிட்டல் பில் இல்லாமல், ஹாஸ்பிட்டலைசேஷன் இல்லாமல் போகும். அதுவே நம்மளுடைய வாழ்க்கை முறையாகவும் மாறும். அது லாங்விட்டிக்கு உதவும். ஸோ இதைய நீங்கள் ரெகுலராக ஒரு பழக்கமாகவே மாற்றி வாழ்வியல் முறையாகவே கடைபிடியுங்கள். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 66 முடிஞ்சது. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 67 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.